ஒன்பதாம் பாசுரம். தோன்ற காரணம். தாமுகந்து வந்தவர்களோடு திருத்திப் பணி கொண்டவர்களையும் கூட்டிக் கொண்டு பிற பலன்களில் இச்சை வைக்காதவர்கள் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு இன்பராய் திருப்பல்லாண்டு பாடுகிறார்.
உடுத்துக் களைந்த நின் பீதக ஆடை உடுத்து கலத்தது உண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களோம் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோண திருவிழாவில் படுத்த பைனாகனைப் பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
விளக்க உரை. திருவரையிலே வெகு அழகாகச் சாத்திக் கொள்வதாலும் திரு அறையிலே முசிக்கையாலும் தத் உறவு தோற்றும்படி ஒற்று மஞ்சளாலும் மாளிகை சாந்தாலும் மனம் விரும்பும்படி உடுத்து இவை அத்தனையும் சிரசா வகிக்கும்படி இருப்பார் சிலர். நாங்கள் சேஷிக்கு தலைவனுக்கு மங்களகரம் ஆகையும் தத் உறவுகள் தோற்றின அடையாளத்தை உடைத்தாகையும் சேஷபூதன் அடியவன் தனக்கு இன்பப் பொருளாய்க் கொண்டு எல்லா காலத்திலும் பிரியகரமாக இரே இருப்பது. தன் திருவரையில் உடுத்து களைத்து புகடும் ஆடை தங்கள் தலையாம்படி இருக்கை. இதுவே சேஷபூதனுக்கு பிரார்த்தித்த நியமம் இரே வேண்டி விரும்பின வரம். இப்படி விரும்பி வேண்டி வரமானதற்கு காரணம் சொல்லுகிறார். நின் பீதக ஆடை வகுத்த சேஷி தலைவன் ஆகையாலே சாத்தும் திருப்பரியட்டமிரே திருப்பீதாம்பரத்தினுடைய ஆவேச அவதாரமாகை சேதன கூட்டத்திலே திருப்பீதாம்பரத்தை சொன்னது உடுத்து. இதுவே அனன்ய பிரயோஜனருக்கு ஆபரணம். அரசர்களுக்கு இரட்டை பிடித்து கொடுக்கும் அவர்கள் வாகாக பிடித்து தங்கள் அறையிலே உடுத்திருந்து பொருந்தும்படி பண்ணி கொடுப்பார்கள். அதுவாயித்து சேஷபூதனுக்கு நினைவு. கலத்தது உண்டு அமுது செய்து கைவாங்கின உணவு தளிகை.
மாற்றினால் பிரசாதம் போகம். பிரசாதமே தாரகமாக இருப்பார் சிலர். நாங்கள் தலையெழுத்தே என்று கொண்டு பிரதிபத்தி பண்ணுபவர்கள் சொரூப ஞானம் இல்லாதார். சொரூப ஞானமுடையார் சித்த சுத்தியோடு பிரதிபத்தி பண்ணுபவர்கள். கண்ணன் அன்பர் காமர் தன்னடையே பலன் என்றிருப்பார்கள். தருவரேல் என்கிறபடியே அதி அற்புத தாரக போஷக போக்கியமாக இருக்கும் சாதாரணன் பிறபலன் இச்சை வல்ல உள்ளவர்களுக்கு ஒரு யோகமாக கண்ணன் உணவு இருப்பது. தொடுத்த துழாய் திருத்துழாய் பறிக்கும்போதும் தொடுக்கும்போதும் கண்ணன் சாத்தியருளப் புகுகிறான் என்னும் ஆதரத்தாலே வெகு அழகாய் சாத்திக் கழித்தால் சூடுமது எங்களுக்கு இன்பம். பூச்சூடும்போது புனுகிலே தோய்த்து சூடுமாகையாலே தொடுதலாலே மேன்மையாக இருக்கும் என்கை கண்ணன் தானும் சிலர் சூடிக் கொடுத்ததின் சுவடு அறியும் அவன் ஆகையாலே சூடிக் கொடுக்கிறான் இரே. இத்தொண்டர்களோம் இப்படிப்பட்ட அடியார்கள் அடியோங்கள் அடியோமுக்கு என்று உடுத்தல் உண்ணுதல் சூடுதல் செய்யும் அவர்கள் அன்றிக்கே கண்ணன் கழித்தவை கொண்டு தேகயாத்திரை செலுத்துமவர்கள் அடியோங்கள். சொரூபம் கடைத்தேற அத்தலையில் உச்சிஷ்டங்களை உண்டு உடுத்து சூடிக் கொடுத்ததை தமக்கு போக்கியமாக்கி புகையில் உண்பன் என்றிருக்கும் அத்தனையோ என்னில் விடுத்த திசை கருமம் திருத்தி இதாகிறது. உலகைப் படைத்து அதில் புகடவிட்டு சம்சாரத்திலே உழற்றினவன் தானே மனம் மாறி, அதாவது எல்லீரும் வீடு பெற்றால் உலகில்லை என்று மாயத்தில் சுழற்றினவன் தான் மனம் மாறி திருத்திப் பணி கொள்ளுதல். திசைக்கருமம் திருத்துகையாவது அந்த திசை திக்குக்கு வேறு ஒருவரை ஏவ வேண்டியாதபடி செய்து தலை கட்டுகை. உதாரணம் சிறிய திருவடியிலே பிராட்டி இருக்கும் இடம் அறிந்து வா என்று இருக்கும் இடமும் அறிந்து எதிரி பலம் இருந்தபடியின் என்று பெருமாள் கேட்டருளினால் அறிந்திலேன் என்ன ஒண்ணாது என்று அத்தலையிலே பலப்பரீட்சையும் பண்ணி ஊரில் அனைவரையும் தலையழித்து மூளையடியே போம்படி பண்ணி வந்தானிரே. ஏவின காரியத்தில் குறையற செய்த அளவிலும் மனம் திருப்தி பிறவாமையாலே திரு அவதரித்தளின திரு அவதரித்து அருளின திருவோணமாகிற மங்கள நாளிலே தீங்கு வாராதிருக்க மங்களாசாசனம் பண்ணி வாழப் புகுகிறார்கள். விடுத்த திசை கருமம் திருத்தினது திரு அனந்தாழ்வான் மேலே சாய்ந்திருந்தே அதனை தங்கள் கண்ணாரக் கண்டு கண் எச்சில் வாராமைக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறார்கள். படுக்கையாக தான் கிடந்து கண்ணன் தொடுதலினால் உண்டான ஆனந்தத்திலே அனந்தனாகி விகசிதமான பணத்தை உடையவனாய் மென்மை குளிர்த்தி நாற்றம் என்கிறவற்றை தன்மேனியிலே உடைய திரு அனந்தாழ்வானாகிற படுக்கையிலே திருக்கண் வளர்ந்தருளுகிற அழகுக்கு மங்களாசாசனம். கிடந்ததோர் கிடக்கை என்கிறபடி ஒரு வெள்ளி மலையிலே காளமேகம் சாய்ந்தாற்போல கண் வளர்ந்தருளுகிற போதை பரபாக ரசத்தை சிந்தித்தால் மங்களாசாசனம் ஒழியச் செல்லுமோ? கண்ணன் மல்லுக்கும் மாலுக்கும் தோற்று பல்லாண்டு பாடுகிறார்கள்.